வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 8 நவம்பர் 2024. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைய வானிலை நிகழ்வை நம்ம பார்க்கறது மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று நிலவிக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்காக தொடர்ந்து நீடிக்கிறது. அதே நேரத்தில் மீண்டும் ஒரு சுழற்சி அந்தமானுக்கு பக்கத்தில் ஒன்று நிலவிட்டுருக்கு. ஸோ இந்த இரண்டு சுழற்சிக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உராய்வு காரணமாக கிழக்கு திசை காற்றினுடைய வருகை டெல்டா மற்றும் தென் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகள், தென் கேரளத்தின் பகுதிகளில் ஊடுருவல் இருக்கிறது. அதே நேரத்தில் வறண்ட காற்றின் தாக்கமும் வட தமிழகத்தின் பகுதிகளில் இருக்குது. அதனால தான் நேற்று மாலைக்கு பிறகாக தென் தமிழகத்தில், வட தமிழகத்தில் குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழையின் தாக்கம் குறைந்தது. அதே மாதிரி இந்த புகைப்படம் மெட்டியாலஜிக்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், வறண்ட காற்றினுடைய தாக்கம் வட தமிழகம் வரலையும் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். வட தமிழகத்தில் சென்னை கீழே பாண்டிச்சேரி வரலையும் அதனுடைய தாக்கம் இருக்குது. பாண்டிச்சேரிக்கு கீழே மழை மேகங்கள் இருப்பதையும், கீழே தஞ்சாவூர் இந்த பகுதிகளில், கும்பகோணம், தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளில் மழை மேகங்கள் இருப்பதையும், ராம்நாடு, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழை மேகங்கள் இருப்பதும், தென் தமிழகத்தின் தூத்துக்குடிக்கு கிழக்காக சில மழை மேகங்கள் இருப்பதையும் பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த தென்கேரள பகுதிகளிலையும் அடர்த்தியான மழை மேகங்கள் இருப்பதை நம்ம காண முடியும். ஸோ இந்த வறண்ட காற்றானது இந்த பகுதிகளில் இருப்பதனால வட தமிழகத்தில் மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கும். ஒரு சில பகுதிகள் மற்றும் மத்திய அடுக்கு பகுதிகளில் இந்த மேலடுக்கு சுழற்சி, இந்த வறண்ட வானிலை இருப்பதனால உராய்வின் காரணமாக ஒரு சில பகுதிகளில் மட்டுமே நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான மழை பொறுத்தவரையிலும் டெல்டா மற்றும் தென் தமிழக பகுதிகளை நோக்கியே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைய மழை பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, குற்றாலம், விருதுநகரின் பெரும்பாலான பகுதிகள், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, வேதாரண்யம், காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இருக்கும். கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, நீலகிரி மற்றும் கோவை, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் ஆகிய பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழை அல்லது மிதமான மழையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ மற்றபடி தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளை நோக்கி இந்த மழை அதிகமாக இன்று இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தென் கேரள பகுதிகளில் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், ஆலப்புழா ஆகிய பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழையும், மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர், மற்றும் தட்சிண கன்னடா, கர்நாடக பகுதிகள், மங்களூர் இந்த பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மற்ற ஏனைய பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலையே நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. தெற்காந்திர பகுதிகளிலையும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையே இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் இருக்கிறது. இந்த மழையானது ஓரிரு நாட்கள் கழித்து மீண்டும் இந்த இரு சுழற்சிகளில் ஒரு சுழற்சியாக மாறும். மாறின பிறகாக இந்த மீண்டும் வட தமிழகத்தில் மழை தொடங்கும். சென்னை முதல் மழை தொடங்கும். அதாவது ஒரு 10, 11ஆம் தேதி நம்ம மழையை மீண்டும் எதிர்பார்க்கலாம். பரவலான மிதமானது முதல் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். 11 முதல் 17ஆம் தேதி வரையிலும் கடலோர தமிழகத்தில் மீண்டும் ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய புதிய அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளை காலையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.